தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்பு மனுவை கோவை மக்களவைத் தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். அதில் தனக்கு உள்ள சொத்து மதிப்பீடு பட்டியலை இணைத்துள்ளார். கையில் ரொக்கமாக ஐந்து லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் பணமும், அசையும் சொத்து முப்பத்தி ஆறு லட்சத்தி நாலாயிரத்தி நூறு ரூபாயும், அசையா சொத்து ஒரு கோடியே பனிரெண்டு லட்சமும், ஹெச்டிஎஃப்சி வங்கியில் இருபத்தி ஐந்து லட்சத்தி முப்பதாயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாயும், கனரா வங்கியில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு ரூபாயும், ஐந்து லட்சம் மதிப்புள்ள ஹோண்டா சிட்டி கார் மற்றும் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு மூணு ஏக்கர் நிலம் சூடாமணி மற்றும் சின்னத்தாராபுரம் பகுதியில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அவரது மனைவி அகிலாவிடம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ரொக்க ரூபாயும், இரண்டு கோடியே மூணு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் அசையும் சொத்தும், ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் அசையா சொத்தும் உள்ளது என வேட்புமனு தாக்கல் செய்தபோது அளித்த பிரமாண பத்திரத்தில் கோவை மக்களவை தொகுதி வேட்பாளர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.